வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது 2024ல இருந்து 2025 வரைக்கும் இருக்க போற குரு பெயர்ச்சி. மேஷ ராசியில இருந்த குரு இப்ப மே 1ஆம் தேதி ரிஷப ராசிக்கு வந்துட்டாரு. போன வீடியோல மேஷ ராசியில இருந்து கடக ராசி வரைக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பத்தி பார்த்தோம். இன்னைக்கு சிம்ம ராசியில இருந்து விருச்சிக ராசி வரைக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு குரு பகவான் 10வது இடமான கர்மஸ்தானத்துக்கு 9வது இடத்துல இருந்து பெயர்ச்சியாகி இருக்கிறார். 9வது இடத்துல இருந்த குரு பகவான் என்ன பண்ணாரு? உங்க பாக்கியங்களுக்கு எந்த குறையும் வைக்கலங்க. கண்டக சனி நடந்துகிட்டு இருந்தாலும் உங்களுடைய ராசிய இவ்வளவு நாட்களும் குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால எல்லா ஆபத்துக்கள்ல இருந்தும் தப்பிச்சுட்டு வந்தீங்க. சிலருக்கு தசாபுக்திகளும் வலுவில்லாம இருந்தவங்களுக்கு தான் அதிகமான தொந்தரவு இருந்துச்சு தவிர பெரிய அளவுல எந்த பாதிப்பும் இருக்கல. அதே மாதிரி இப்ப கர்மஸ்தானமான 10வது இடத்திற்கு வந்திருக்கிற அந்த குரு பகவான் உங்களுடைய வேலையில ஏதையாவது டென்ஷனை கொடுத்துருவாரோ அந்த மாதிரி ஒரு பயங்கள் எல்லாம் தயவு செஞ்சு விட்டுருங்க. 10வது இடத்துல சுப கிரகத்தோட வீட்டுலதான் குரு பகவான் இருக்கிறாரு. அப்ப அங்கிருந்து உங்களுடைய சுகஸ்தானமான 4வது இடத்தை பார்க்கிறாரு. அப்ப உங்க சுகங்களுக்கு குறைவு இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. உங்களுடைய ஆரோக்கியத்துல ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் நீங்கும். நல்ல ஒரு பண வரவு ஏற்படக்கூடிய நல்ல ஆண்டாதான் இருக்கும். தொழில்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். இடம் பூமி வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கும். வீடு, அழகான வீடு அமையும். வாகனங்கள் வாங்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். இந்த மாதிரி உங்களுடைய கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஆண்டாதான் இருக்கு. 2வது இடமான குடும்பம், வாக்கு, பணம் என்று சொல்லப்படுகிற அந்த 2வது வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்ப குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தார் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்போட இருப்பாங்க. அவங்களோட வருமானமும் சிறப்பா இருக்கும். குடும்பம் அமைதியா தான் இருக்கும். பணவரவுல எந்த தடையும் இருக்காது.
பணம் காசு நல்லா புரளக்கூடிய நல்ல ஆண்டாதாங்க இருக்கு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் உங்க தொழில்ல நல்ல வருமானம் இருக்கும், பெரிய அளவுல லாபம் இருக்கும். உங்களோட பேச்சுக்கள்லையும் இவ்வளவு நாட்களா கடுமையா கோபமா வீட்டுல நடந்துகிட்டு இருந்தீங்கன்னா கூட அதெல்லாம் குறைஞ்சு ரொம்ப தன்மையா பேச ஆரம்பிப்பீங்க. உங்களோட பேச்சுல ஒரு முதிர்ச்சி தெரியுங்க. உங்களோட பழக்க வழக்கங்கள்ல பெரிய அளவு மாற்றம் தெரியும். அதே மாதிரி உங்களுடைய ருண ரோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. அப்ப உங்களுடைய உடல் நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் விலகும். உடல் ஆரோக்கியமும் சீரா இருக்கும், சிறப்பா இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடன்கள் எல்லாம் பைசலாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை கொடுத்து நிம்மதியா இருப்பீங்க. அல்லது உங்கள்கிட்ட யாராவது கடன் வாங்கி கொடுக்காம இழுத்து அடிச்சிருந்தா கூட அந்த பணம் உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சின்ன சின்ன வியாபாரம் செய்யறவங்களுக்கு, தள்ளு வண்டியில வியாபாரம் செய்யறவங்க அல்லது சிறு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. கண்டிப்பா இப்ப உங்களுடைய ராசிய 7வது இடத்துல இருந்து கண்டக சனியா இருந்து சனி பகவான் பார்க்கிறாரே, அதனால எப்படி எங்களால உடம்புக்கு ஆரோக்கிய தொல்லைகள் இல்லாம இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ருண ரோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. அப்ப ரோகங்கள் எல்லாம் கண்டிப்பா நிவர்த்தி ஆகுங்க. உங்களுடைய கவலைகள்லாம் தீர போகுது. ரொம்ப சந்தோஷமா இருங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை அடுத்தவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு சிறப்பா இருக்கக்கூடிய நல்ல ஆண்டாதான் இருக்கு. வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். வேலையில ஒரு மாற்றம் உண்டாகுங்க. பதவி ஸ்தானத்துல குரு பகவான் வரும்பொழுது செய்யற வேலையில இருந்து உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது வெளியிடங்களுக்கு மாற்றலாகி போறது, வேற ஊருக்கு போறது அல்லது வேற மாநிலங்களுக்கு மாற்றலாகி போறது, இந்த மாதிரி ஒரு சூழல்கள் இருக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். கவலையை விட்டுட்டு நிம்மதியா இருங்க. வாழ்த்துக்கள். கன்னிராசி. கன்னிராசிக்கு இவ்வளவு நாட்களா அஷ்டம குருவாய் இருந்து தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் இப்ப இடம் மாறி 9வது இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. எவ்வளவு முயற்சிகள் நீங்க செஞ்சிருந்தாலும் அந்த முயற்சியில ஏதாவது ஒரு ஏமாற்றம் உங்களுக்கு இத்தனை நாட்கள் இருந்திருக்கும். கடினமா உழைச்சவங்களுக்கு கூட அந்த உழைப்பிற்கேற்ற பலன் இருந்திருக்காதுங்க.
அஷ்டம குருவா இருந்தவரு அஷ்டம சனிக்கு நிகரான பலன்களை தான் கொடுப்பாரு. அப்ப இவ்வளவு நாட்களும் தடைகளும் தாமதங்களும் ஏமாற்றங்களும் எடுத்த முயற்சியில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப அடிச்சது ஜாக்பாட்டுன்னே சொல்லலாங்க. நல்ல காலம் பிறந்துருச்சு. ஆறாவது இடத்துல சனி பகவான் இருந்து நல்ல நன்மைகளை செய்வாருன்னு பார்த்தா ஏண்டா இப்படி எந்த காரியமும் முடியாம இழுத்தடிக்குது அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இவ்வளவு நாளும் அஷ்டம குருவா இருந்ததுனால உங்களுக்கு பல விஷயங்கள்ல வெற்றி பெற முடியாத சூழல்கள் இருந்திருக்கும். இப்ப பாக்கியஸ்தானத்துக்கு வர்ற குரு பகவான் உங்களுக்கு எல்லா பாக்கியங்களையும் வாரி வழங்க போறாருங்க. மனசுல ஒரு தைரியமான தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் இனிமேலு படிப்படியா வெற்றி கிடைக்கிறத பார்த்து உங்களால உங்களையே நம்ப முடியாத சூழல் இருக்குங்க. அவ்வளவு முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய ராசிய ஐந்தாம் பார்வையா குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய ஆரோக்கிய தொல்லைகள் எல்லாம் விலகும். ஆரோக்கியத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மனசுல இருந்த கவலைகள்லாம் நீங்கி மனசு எப்பவுமே உற்சாகமான நிலையில இருக்கும். நீங்க பட்ட அவமானங்கள், நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை குரு பகவான் கொடுக்க போறாரு. அதே மாதிரி தன்னுடைய ஏழாம் பார்வையால உங்களுடைய மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. தைரியம் எப்ப வரும்? நம்ம கிட்ட பணம் காசு நிறைய இருக்கும் பொழுது நமக்கு தைரியம் தன்னால வரும். கஷ்டமான நிலையில தாங்க அடுத்தவங்கிட்ட போய் பணம் கேட்கணுமேங்கிற ஒரு கூனி குறுகி இருக்க வேண்டிய சூழல்கள் எல்லாம் மாறி இப்ப நீங்க அடுத்தவங்களுக்கு தாராளமா செய்யக்கூடிய அளவு பொருளாதார வசதி சிறப்பா இருக்க போகுதுங்க. kanni ராசிக்கு நீங்க எத்தனையோ வருஷங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இப்ப உங்களுக்கு விலகி பெரிய அளவு பொருளாதார வளர்ச்சி, பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுது குரு பகவான். இந்த ஆண்டு நீங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஆண்டா இருக்குங்க. உங்களுடைய முன்னேற்றங்களும் சிறப்பா இருக்கும். நீங்க எந்த முயற்சிகள் செஞ்சாலும் பெரிய அளவு அது வெற்றியை கொடுக்கும். ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறாரு. அப்ப நீங்க பூர்வ புண்ணிய காலங்கள்ல செஞ்ச தர்மங்கள், செஞ்ச உதவிகள் எல்லாம் உங்களுக்கு பெரிய பலனை கொடுக்க போகுதுங்க.
நல்ல ஒரு சுகமான வாழ்க்கைய அனுபவிக்க போறீங்க. குழந்தை செல்வங்களுக்காக காத்திருந்தவங்களுக்கு அந்த குழந்தை செல்வம் கிடைச்சு அவ்வளவு சந்தோஷமா இருக்க போறீங்க. மகிழ்ச்சியான நல்ல ஆண்டாதாங்க இந்த ஆண்டு இருக்கும். பிள்ளைகளோட திருமண விஷயத்துக்காக முயற்சி செஞ்ச பெற்றோர்களுக்கு திருமணம் நல்ல இடத்துல இருந்து நல்ல வரன் கிடைச்சு பிள்ளைக திருமணம் முடிந்து சந்தோஷமா இருக்கிறத பார்த்து ஆனந்தப்பட போறீங்க. பிள்ளைகள் கல்விக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் பெரிய அளவு வெற்றியை கொடுக்குங்க. அதே மாதிரி பிள்ளைகளோட தொழிலுக்காக ஒரு வேலையை அமையலையே, கஷ்டப்படுறானே புள்ள, ரொம்ப காசு பணத்துக்கு கஷ்டப்படுறானே அப்படின்னு நினைக்கிற பெற்றவர்களுக்கு பிள்ளைகளோட முன்னேற்றத்தை பார்த்து ரொம்ப மனசு நிம்மதி அடையக்கூடிய நல்ல ஆண்டாவதாங்க இருக்குது. குரு பெயர்ச்சி சனி பகவான் 6வது இடத்துல இருந்து கொடுக்க வேண்டிய நன்மைகளை எந்த ஒரு தடையும் இல்லாம உங்களுக்கு வழங்க போகுது. அதே மாதிரி குரு பகவானும் உங்களுக்கு வாரி வழங்க போறாரு. எல்லா கிரக நிலைகளும் உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சி சிறப்பான குரு பெயர்ச்சின்னே சொல்லலாம். வாழ்த்துக்கள். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இவ்வளவு நாட்களும் 7வது இடத்துல இருந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி 8வது இடமான அஷ்டம ஸ்தானத்துக்கு வர்றாரு. 7வது இடத்துல இருந்த குரு பகவான் ராசியை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால உங்களோட ஆரோக்கியம் எல்லாம் சிறப்பா இருந்திருக்கும். ஆரோக்கியமெல்லாம் நல்லாதாங்க இருந்துச்சு. 7வது இடத்துல இருந்த குரு பகவான் என்ன பண்ணாரு? நாங்களும் பணம் காசுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தோம், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத சூழல் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்றவங்களுக்கு 7வது இடத்துல குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசிய பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க கடன் படதாங்க நேர்ந்திருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 6வது இடத்து அதிபதியான குரு பகவான் 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது. பணம் வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீக்கியிருப்பாரு. ஆனா அந்த பணம் கடனாதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்ப அந்த நிலை மாறப்போகுதுங்க. 7வது இடத்துல இருந்த குரு பகவான் 8வது இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு போயிருக்கிறாரு. ஐயோ அஷ்டம குருவாச்சே, அது இன்னும் படுத்துமே அப்படின்னு நீங்க பயப்பட தேவையே இல்லை. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 3, 6ஆம் அதிபதியான குரு பகவான் 8வது இடத்துல மறைகிறது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க இது. விபரீத ராஜயோகம் செயல்பட போகுது.
மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் மறையும் பொழுது உங்களுக்கு அதிகமான நன்மைகள் தாங்க நடக்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சு மனசு நிம்மதியா இருக்க போற நல்ல ஆண்டுன்னே சொல்லலாம். எட்டாவது இடத்துல இருக்க குரு பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. அப்ப குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் கண்டிப்பா இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்ககிட்ட நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. குடும்பம் அமைதியா இருக்கும். பண வரவு நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு தாராளமா இருக்கும். நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவு உங்கள்கிட்ட பணம் இருக்கும். இவ்வளவு நாள் நீங்க கடன்பட்ட கடனைகள்லாம் அடைத்து நிம்மதி அடையக்கூடிய நல்ல ஆண்டா இருக்குதுங்க. உங்களுடைய பேச்சு வன்மை சிறப்பா இருக்கும். பேச்சு திறமையால உங்களோட முன்னேற்றங்களை நீங்க ஏற்படுத்திக்கிடுவீங்க. பழக்க வழக்கத்துல பெரிய மாறுதல் இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஏன்னா நான்காவது இடமான சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. அப்ப உங்களுடைய ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகள்லாம் அகல போகுது. நீண்ட நாட்களா ஏதாவது ஒரு வியாதியில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப அந்த வியாதிகள் நல்லபடியா குணமாகி நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்க போகுதுங்க. சிலர் இடம், பூமி இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகத்தை அடைய போறீங்க. வீடு வாகனங்கள் எல்லாம் சிறப்பான பெருமையா இருக்கக்கூடிய அளவு உங்களுக்கு அமைய போகுதுங்க. பிள்ளைகளோட கல்வி முயற்சிக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாம் பெரிய அளவு வெற்றியை கொடுக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய 12வது இடமான விரயஸ்தானத்தை தனது 5ஆம் பார்வையால குரு பகவான் பார்க்கிறதுனால விரயங்கள் எல்லாமே சுப விரயங்களா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் ஒரு சொந்த வீடு அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப அழகான பெரிய பங்களாவே அமைய போகுதுங்க. சூப்பரா இருக்க போறீங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாக போகுது. வீட்டுல மங்கள காரியங்கள் எல்லாம் சிறப்பா நடக்க போகுதுங்க. மங்கள காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். கையில பணம் இருந்தா தானே பெரிய அளவு செலவு செய்ய முடியும். சுப விரயங்கள் குரு பகவான் கன்னிராசியை பார்க்கும்போது பெரிய அளவுல இருக்குங்க. பெரிய பணவரவு உங்களுக்கு இருக்கிறதுனாலதான் நீங்க பெரிய அளவுல சிறப்பா அந்த மங்கள காரியங்களை செய்வீங்க. கோவில் திருப்பணிகளுக்கெல்லாம் கொடுத்து உதவுவீங்க. அல்லது கோவில் திருப்பணிகளை நீங்க முன்னால நின்னு நடத்த போறீங்க. அந்த அளவு உங்களோட வளர்ச்சி பெரிய அளவுல இருக்கிற சிறப்பான ஆண்டாவே இது இருக்குங்க. வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு போன ஆண்டு, அதாவது மேஷ ராசியில இருந்த குரு பகவான் உங்களுக்கு பல தொல்லைகளை கொடுத்திருப்பாரு. அர்த்தாஷ்டம சனி வேற நடந்துகிட்டு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் ஆறாவது இடத்துல மறைஞ்சிட்டதால பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல ஒரு ஒற்றுமை இல்லாத நிலை, குடும்ப உறுப்பினர்களோட வருமானம் குறையிறது, குடும்ப கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம எப்ப பார்த்தாலும் சண்டையும் சச்சரவுமா இருந்திருக்கும். அல்லது வேலை விஷயமா ஒருத்தரை ஒருத்தர் பிரியக்கூடிய சூழல்கள் இருந்திருக்கும். இந்த நிலையெல்லாம் இப்ப மாறிடுச்சுங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாமே தீரப்போகுது. இரண்டாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் சம சப்தமமா ஏழாவது இடத்துல அமர்றாரு. அப்ப உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நீங்க எதிர்பார்க்காத அளவு உங்களுடைய வளர்ச்சி பிரமாதமா இருக்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். இப்ப நீங்க சொல்ற வார்த்தைக்கு உங்க வாழ்க்கை துணை கட்டுப்படக்கூடிய சூழல்கள் இருக்கும். காதல் அதிகமா இருக்குங்க. அன்பும் அந்யோன்யமும் அதிகமா இருக்கும். காதல்ல வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கும். ரொம்ப நாளா திருமணத்திற்காக வரன் பார்த்துக்கிட்டு வரன் அமையாம கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இப்ப பெரிய இடத்துல இருந்து நல்ல குணமுள்ள நல்ல வரனா அமைஞ்சு நல்லபடியா சிறப்பா திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய ராசியை ஏழாவது இடத்துல இருந்து குரு பகவான் பார்க்கிறதுனால ஆரோக்கியத்துல ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் நீங்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மனக்கவலைகள் எல்லாம் நீங்கி மனசு நல்ல உற்சாகமா இருக்கும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். மூன்றாவது இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. முன்னேற்றங்கள் எல்லாம் சிறப்பா இருக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. உடன் பிறந்தவர்கள் எல்லாம் நல்ல ஒரு ஒத்துழைப்பா இருப்பாங்க. நீங்க என்ன உதவி கேட்டாலும் செய்வாங்க. நீங்களும் அவங்கள்ட்ட நல்ல ஒரு உதவி செஞ்சு நல்ல ஒரு இணக்கமா அன்பா இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்குது. பங்காளி சண்டைகள் எல்லாம் நீங்கும். பங்குகள் பிரிக்கக்கூடிய சூழல்கள் இருந்திருந்தா கூட அதெல்லாம் சந்தோஷமா சமமா பிரிச்சுக்கக்கூடிய அளவு நல்ல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. எந்த சண்டை சச்சரவுகளும் இருக்காது. உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாருங்க. உங்களுக்கு எந்த ஒரு சின்ன தொழில் செய்யறவங்களா இருந்தா கூட பெரிய அளவு லாபம் கிடைக்க போகுது. தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. உங்களுக்கு பண பிரச்சனையே இனிமேல் இருக்காது. நிறைய பண வரவு பொருள் வரவு இருக்கும். தோட்டம் துறவெல்லாம் வாங்குவீங்க. விவசாயம் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். மூத்த சகோதரரோட ஆதரவு சிறப்பா இருக்கும்.
தொழில்ல ஏற்பட்ட மந்த நிலையெல்லாம் மாறி பெரிய அளவு வியாபாரம் நடக்குங்க. பெரிய அளவு லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. கூட்டாளிகளோட தொழில் செய்யறவங்களுக்கு கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். உங்களுடைய முன்னேற்றம் எல்லாம் அடுத்தவங்க பார்வைக்கு பொறாம கண் கொண்டு பாக்குற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் இழுபறியோட இருந்த நிலையெல்லாம் மாறி இப்ப எடுத்தமா செஞ்சு முடிச்சமான்னு சீக்கிரமா ஒரு விஷயம் அதிக முயற்சி இல்லாமலேயே முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நிறைவேற போகுது. மனசுல ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்து குடும்ப ஒற்றுமையோட சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல ஆண்டாதாங்க இந்த ஆண்டு இருக்கு. வாழ்த்துக்கள்.